ஊரே தெரியும் யாரு கொள்ளக்காரன்னு.
அந்த கொள்ளை கூட்டம், அந்த கொள்ளை கூட்டம், அந்த கொலகார கூட்டம் எங்களை பார்த்து கொள்ளையடிக்கிறோம்னு சொல்றாங்க, உருட்டுறோம்னு சொல்றாங்க.
ம்
அவங்க சொன்னா அது உண்மையாயிடுமா? மக்கள் சொல்லணும்.
உண்மைதானே அது?
மக்கள் உண்மைதானாவா? உனக்கு அவ்வளவுதான். எவனா ஒருத்தன் கேஸ் போட்டான்னா ஓடிபி வாங்கினீங்கன்னு சொன்னா இன்னும் ஓடிபி வாங்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
இரு இரு, முதல்ல ஓடிபின்னா என்னன்னு கேளுங்க.
சும்மா இருங்க.
ஓடிபினா என்ன?
ஓடிபின்னா என்ன? ஃபோன் நம்பர் தான், வேற என்ன ஓடிபி?
ஓடிபினா ஃபோன் நம்பர்.
ஏம்மா ஓடிபின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு இந்த இது வரும், குரு இது, அதாவது ஓடிபி.
எது
இப்போ நம்ம நம்பர் இருக்கு, அந்த சொல்லுவோம், அந்த அந்த நம்பர் தான் அது, அதான் ஓடிபி.
எங்க
என்ன
நீங்க ஒரு ஓடிபி வாங்க பார்ப்போம்.
எதுக்கு நான் என்னத்துக்கு போவா தேவை என்ன இருக்கு எனக்கு ஓடிபி? நான் போட்டேன்னா வரும்.
இதான் எடப்பாடி சொன்ன உருட்டு.
என்ன உருட்டு, என்ன ஒண்ணுமே தெரியாம ஏங்க சும்மா வே வேலை பண்ணுங்க.
ஒண்ணுமே தெரியாம ஓடிபின்னு ஒரு வார்த்தை கேட்டு எப்படி உருட்டுறாரு பாருங்க. விவரமா தான் இப்ப எடப்பாடி சொல்லியிருக்காருல, திருட்டம் உருட்டுன்னு.
ஆ ஆமா, ஏங்க நீங்க வேற, அவன் ஒரு திருடன், நீங்க அதுக்கு மேல திருடனா இருக்கீங்க.
யாரு யார் திருடன்?
அப்ப திமுக வந்து திருடுனதே கிடையாது,
சும்மா இருங்க. ஆமா, நாங்க திருடுறா, எங்களுக்கு அதை பத்தி என்ன தெரியும்?
ஐயோ
திருட்டை பத்தி எங்களுக்கு தெரியும்.
கொள்ளை கொள்ளை. ஏங்க திருட்டு வேற கொள்ளை வேற.
திருடுறதெல்லாம் எடப்பாடி வகைராத்தான்.
திருட்டு பெருசா கொள்ளை பெருசா?
கொள்ளை.
கொள்ளைக்காரங்க,
யார் கொள்ளைக்காரங்க?
கொள்கைக்காரங்க ஐயா.
எங்களை பத்தி இவ்வளவு அசிங்கமா பேசுற ஆளுக்கு நாங்க என்ன மரியாதை?
நாகரிகமா பேசுறீங்க.
ஐயா நாகரிகத்தை பத்தி நீங்க பேசலாமா ஐயா?
எட
நாங்க பேசாம வேற எந்த நாய் பேசும்? நாங்க தான் பேச முடியும்.
நாய் எந்த காலத்துல நாய் பேசியிருக்குது?
அப்புறம் என்ன விடுங்க. பா உங்களை மாதிரி இருக்க அல்லு சில்லறை எல்லாம் பிரச்சனை பண்ணுச்சுங்க.
அல்லு சொல்றியா?
ஆமா, பிரச்சனை பண்ணீங்க.
நாங்க தான் Tamilnadu டின் ஆதாரம்.
ஆமா ஆமா, பிரச்சனை பண்ணீங்க, அவ்வளவுதானே தவிர பெர்மனன்ட் கிடையாது.
ம் அல்லு சொல்றியா?
அது அது அந்த கூட்ட நெரிசலுக்கு வேற வழி இல்லாம பண்ண விஷயம் அது.
இந்த முழு முழு பூசணிக்காய் சோத்துல மறைப்பாங்கன்றாங்களே,
அதை போய் பேசுறீங்க. நாங்க அப்படித்தாங்க முழு பூசணிக்காய படி சோத்துல இல்லை, கிலோ கணக்கான சோத்துல மறைக்கிறோம். தனியார்னா யாருங்க தனியார்? கவர்மெண்ட் பஸ் தானே தனியார்ட்ட கொடுத்து ஓட்ட சொல்லியிருக்கேன், எலக்ட்ரிக்கல் பஸ்ஸை.
சரியா தானே பேசுறேன் நானு.
ஆ, சரியா தான் பேசுறீங்க. என்ன பாக்குறீங்க? சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
இதெல்லாம் இதுக்கெல்லாம்
எதை செஞ்சாலும் அரசாங்கம் செஞ்சா நீங்க ஜே போடுங்க சார்.
ஒரு மனசாட்சி இல்லாம இப்படி காமாட்சி பேசுறாரு என்னன்னு பார்த்தா.
அதுக்கே என்ன மனசாட்சி வேணும்? இதுக்கு எதுக்குங்க மனசாட்சி?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது பாரு ஆப்பு.
பாப்போம். ஆமா.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் புரட்சி தமிழகம் பறையர் பேரவைத் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். இருவருக்கும் வணக்கம். உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்ற ஒரு புதிய பிரச்சார திட்டத்தை எடப்பாடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் நல்லா தான் பார்க்குறேன். அந்த உருட்டுக்கும் திருட்டுக்கும் சொந்தக்காரங்க அதை எப்படி பார்க்குறாங்கன்னு நீங்கள் ஐயா கிட்ட தான் கேட்கணும்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பாம்பின் கால் பாம்பறியும்பாங்க.
சரி,
யார் இந்த உருட்டு திருட்டெல்லாம் பண்ணாங்களோ அவங்க தான் அதை பற்றி பேசுகிறாங்க.
இல்லை இப்போ பேச போகிறது உங்கள் உருட்டு உங்கள் திருட்டும் பற்றி தானே.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் நாங்கள்
ஆமா, நீங்க வந்து ஆட்சிக்கு வந்து என்னென்ன வாக்குறுதிகள் வந்து கொடுத்து ஏமாத்திருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கார்டு கொடுக்க போறாங்களா மக்கள் கிட்ட?
நாங்கள் வாக்குறுதி இந்தாம்மா இங்கே பாரு, நாங்கள் வா ஆமாம், அதை வந்து அவர் வந்து ஏற்கனவே திருடி கொள்ளையடிச்சு தமிழ்நாட்டையே கொள்ளையடிச்சு குமிச்சு வச்சுருக்கான்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ஐயா இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வைக்காதீங்க.
என்ன ஆகையினால அந்த கொள்ளை கூட்டம் அந்த கொள்ளை கூட்டம் அந்த கொலகார கூட்டம் எங்களை பார்த்து கொள்ளையடிக்கிறோன்னு சொல்கிறாங்க, உருட்டுறோம்னு சொல்கிறாங்க.
ஆ ஊரே தெரியும் யார் கொள்ளக்காரன்னு. ம்
அவங்க சொன்னால் அது உண்மையாயிடுமா? மக்கள் சொல்லணும்.
உண்மைதானே அது?
மக்க உண்மைதானாவா? உனக்கு அவ்வளவுதான்.
மெசேஜ் பாருங்க.
பார்ப்போம்,
ஐயா செல்ல மெசேஜ் வந்து பாருங்க.
வா பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
ஆ இந்த ஒரு சென்டென்ஸுக்கு முந்நூறுரூவா வந்துக்குது.
ஆமாம், ஆகையினால இந்த மாதிரி வேலையெல்லாம்
இன்னும் ஒரு அஞ்சாறு சொல்லுங்க.
அப்போ திமுக எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்றிட்டீங்க, சொன்னதை வந்து காப்பாத்திட்டீங்களா?
திமுக சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்.
சரி, ரெண்டு மாசம் கரண்ட் பில்
அதுதான் எங்களுடைய
சொன்னதே
வந்ததா?
கொள்கை.
செய்யலையே, சொல்லாததை எப்படி செய்வீங்க?
யார் சொன்னா சொன்னதை செய்யலைன்னு, சொன்னதை செய்யலைன்னு எந்த நாய் சொல்லுச்சு?
ரெண்டு மாசம் கரண்ட் பில் வந்தா கேளுங்க.
பொதுமக்கள்
ஓ, பொதுமக்கள்லாம் நாயா?
பொதுமக்கள் சொன்னா பொதுமக்கள் நாங்க பதில் சொல்லிக்கிறோம். நீங்க ஒன்றும் கண்ணீர் வடிக்க வேண்டாம். ஊடகங்கள்லாம் பொதுமக்கள் எங்கள்கிட்ட கேட்கட்டும்.
இல்ல, மக்களால டைரக்டா கேட்க முடியலன்றதுனால தான் ஊடகத்து மூலியமா கேக்குறாங்க.
அதை அதெல்லாம் இப்போ டைரக்டா எங்கள்கிட்ட கேட்பாங்க. நாங்க தானே வீடு வீடா ஏறி இறங்கி ஓட்டு கேட்போம்.
ஐயா
அப்ப எங்கள்கிட்ட கேட்பாங்க, நான் பதில் சொல்லிக்குவோம்.
நீங்க ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் தான் போறீங்களே தவிர்த்து பிரச்சனையை கேட்க போலையே.
ஜனங்க கேட்டா,
அதை பிரச்சனையும் கேட்போம், ஓட்டையும் கேட்போம்.
இவங்க அரசியல்வாதிகள் போய் திமுக போய் ஜனங்கிட்ட கேட்டாங்கன்னா ஜனங்க வெறும் வாயால பதில் சொல்ல மாட்டாங்க.
ஓட்டு கேட்டாதான்
கையில் ஒன்று வச்சுக்கிட்டு தான் பதில் கேட்பாங்க. அதால தான் அதை பயந்துக்கிட்டு தான் அதிகாரிகளை முன்ன தள்ளி விட்டு, எப்பா நீங்கள் போங்கப்பா, போய் கொஞ்சம் கூல் பண்ணுங்கப்பா, நாங்கள் வரோம்.
நீங்க உறுப்பினர்களையே எப்படி சேர்த்தீங்கன்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா?
உறுப்பினர்கள்லாம் நாங்கள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைம்மா. எங்கள்கிட்ட ஏற்கனவே ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்போ அடிஷ்னலாக அவங்க வந்து கணக்கெடுக்கிறது வேற வழிக்காக நாங்கள் கணக்கெடுக்கிறோம்.
என்ன என்ன கணக்கு?
அதாவது ஒரு மொபைல் நம்பரை வாங்குறோம்னா எங்களுடைய அரசனுடைய திட்டங்களை எல்லாம் அவங்களுக்கு
எதுக்கு
அதான்
என்ன?
சென்றடைகிறதுக்காக வாங்குறோம்.
நீதிமன்றமே ஓடிபி எல்லாம் வாங்கக்கூடாதுன்னு தீர்ப்பு அளிச்சுட்டாங்களே, அப்ப எப்படி
ஓடிபி வாங்கலையே, நாங்கள் ஓடிபி எல்லாம் வாங்கலை.
ஓ
நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க?
ஓடிபிங்கிறது வேற, நாங்கள் ஓடிபி வாங்கலை.
ஆ ஓடிபி வாங்கலையா?
நாங்கள் வந்து ஆமாம் ஓடிபி ஏங்க என்ன ஓடிபி என்ன வாங்கினோம்?
போன ஐயோ
எவனா ஒருத்தன் கேஸ் போட்டான்னா ஓடிபி வாங்கினீங்கன்னு சொன்னால் இன்னும் ஓடிபி வாங்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
இரு இரு, முதல்ல ஓடிபின்னா என்னன்னு கேளுங்க.
சும்மா இருங்க.
ஓடிபின்னா என்ன?
ஓடிபின்னா என்ன? ஃபோன் நம்பர் தான், வேற என்ன?
ஓடிபி
ஓடிபினா ஃபோன் நம்பர்.
ஏம்மா, ஓடிபின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு இந்த இது வரும், குறு இது, அதாவது ஓடிபி.
எது
இப்போ நம்ம ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நம்ம வந்து டயல் பண்ணுறோம். டயல் பண்ணி அதை ரிஜிஸ்டர் பண்ணணுன்னா ஓடிபி கேட்கும்.
எங்க ரிஜிஸ்டர் பண்ணா?
அதுலேயே சொல்லுவான், நாலு நம்பர் சொல்லுவான், ஆறு நம்பர் சொல்லுவான்.
எங்க எங்க பண்ணா?
அந்த அந்த நம்பர் தான் அது, அதான் ஓடிபி.
எங்க
ஏன்னா
நீங்க ஒரு ஓடிபி வாங்க பார்ப்போம்.
எதுக்கு நான் என்னத்துக்கு இப்போ தேவை என்ன இருக்குது எனக்கு ஓடிபி? நான் போட்டேன்னா வரும்.
இதான் எடப்பாடி சொன்ன உருட்டு.
என்ன உருட்டு, என்ன ஒன்றுமே தெரியாம ஏங்க ஓடிபின்னு என்னங்க?
ஒண்ணுமே தெரியாம ஓடிபின்னு ஒரு வார்த்தை கேட்டு எப்படி உருட்டுறாரு பாருங்க.
ஒரு மெசேஜ் போட்டோம்னா அந்த மெசேஜுக்கு வந்து அதில் அவன் கே அதே கேட்கும் ஓடிபி கொடுங்கன்னா அவனே ஓடிபி அனுப்பிச்சி வைப்பான்.
எவன்
நம்ம நம்பரை எந்த நம்பரை போடுறோமோ அந்த நம்பரில் கொடுப்பான்.
எவங்க அனுப்புவான்?
ஆ எவன் எந்த இது நீங்கள் பண்ணுங்க, ஏதாவது ஒரு இது.
சரி, நான் உங்களுக்கு ஒன்று அனுப்புறேன், நீங்க ஓடிபி எனக்கு ஒன்று அனுப்புங்க பார்ப்போம்.
அப்போ நீங்கள் என்ன, நம்ம என்ன ஏதாவது கொள்முதல் பண்ணணும் இல்லை வேற ஏதாவது பண்ணணும்?
ஓ, இந்த துணிகள்லாம் போனா ஃபோன் நம்பர் கொடுங்க, அவன் கூட ஓடிபி கேட்க மாட்டானே, வெறும் ஃபோன் நம்பர் தான் கேட்பான்.
எதுக்கு எதுக்கு
இந்த நீங்க ஏதோ வாங்கினா ஓடிபி வரும் நீங்களே.
வாங்கினா மட்டும் இல்லைங்க, அதை ரிஜிஸ்டர் பண்ணோன்னா கேட்குங்க. இப்போ நீங்கள் ஆ ரிஜிஸ்டர் பண்ணோம்னா ஓடிபி கேட்பாங்க.
ரிஜிஸ்டர் பண்ணணும்னா ஓடிபி கேட்பாங்க. எந்த இடத்துல கேக்குறாங்க அந்த மாதிரி?
ஆ எல்லா ரிஜிஸ்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே கேட்பாங்க.
எந்த இடத்துலலாம் கேக்குறாங்க அந்த மாதிரி?
சரி, என்ன ரிஜிஸ்டர்
ஒரு நம்பரை வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா, ஆமாம், பத்திரிக்கை ஆஃபீஸில், கத்திரிக்காய் ஆஃபீஸில் சும்மா வே வேலை பண்ணுங்க.
எங்க போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையா? விவரமா தான் இப்போ எடப்பாடி சொல்லியிருக்காருல, திருட்டம் உருட்டுன்னு.
ஆ ஆமாம். ஏங்க நீங்கள் வேற, அவன் ஒரு திருடன், நீங்கள் அதுக்கு மேலே திருடனா இருக்கீங்க.
யாரு யார் திருடன்?
அப்ப திமுக வந்து திருடுனதே கிடையாது,
சும்மா இருங்க. ஆமாம், நாங்கள் திருடுறா, எங்களுக்கு அதை பற்றி என்ன தெரியும்?
ஐயோ,
திருட்டை பற்றி எங்களுக்கு தெரியாது. திருடுறது எல்லாம் எடப்பாடி வகைரா தான்.
கொள்ளை கொள்ளை. திருட்டு வேற கொள்ளை வேற. திருட்டு பெருசா கொள்ளை பெருசா?
கொள்ளை.
கொள்ளைக்காரங்க,
யார் கொள்ளைக்காரங்க?
கொள்கைக்காரங்கய்யா.
நீங்களும் உங்க உங்க குரூப் இருக்க, நீங்க எதுக்கு எடப்பாடிக்கு இப்படி வரைஞ்சு வரைஞ்சு வக்காலத்து வாங்குறீங்க?
ஐயா, ஒரு சாதாரண மனுஷன், ஒரு எளிய மனுஷன்.
என்ன எளிய மனுஷன்? எளிய மனுஷன் அத்தனாயிரம் கோடி எங்க இருந்து வந்துச்சா? அப்பன் வீட்டுல இருந்து வந்துச்சா? ஏங்க அஞ்சு ஏக்கரா நிலம் வச்சிருக்கவனுக்கு ஐம்பது ஏக்கரால ஒரு பங்களா கட்டி வச்சிருக்கான். என்னமோ எளிய மனுஷன் புடுங்கினான்ற சும்மா.
அண்ணா சரி, அண்ணா அண்ணா அறிவாலய லிஸ்ட் எடுக்கிட்டா?
எது அண்ணா அறிவாளி? நாங்க தான் அயோக்கியன்னு சொல்லிட்டீங்களா? அப்புறம் என்ன மஸ்துக்கு நீங்க அவனை உண்மையான ஆளு, அவன் நேர்மையான ஆளுன்றீங்க?
தயாள் அம்மாவுக்கு வந்து சுமங்கலில பாதி ஷேரா?
சும்மா இங்க பாதி சேரலங்க. உலக கோடீஸ்வரனே அந்த குடும்பம் தான். இப்ப என்ன அதுக்கு? அவங்க உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வாங்குறாங்க.
எப்படி வந்தது?
அதுக்கு என்ன நீங்க என்னமோ சொன்ன, அடுத்த வீட்டுக்காரி பிள்ளை பார்த்தானா உன் வீட்டுல நீ பிள்ளை பக்கத்தாவது இல்லைன்னா போ.
இல்ல இருங்க, நீங்க அது எப்படி உழைக்கணும்னு இந்த டெக்னிக்கை சொல்லி கொடுத்தீங்கன்னா ஏசியாவில மூணாவது பணக்காரனா ஒரு இங்க ஒரு மூணு கோடி பேர் வருவான்ல.
அதை எங்களுக்கு தெரியும் சார், நீங்க அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லைங்க, அது எல்லாருக்கும் சொல்லி கொடுங்க அந்த உழைக்கிறத.
அதை அதை எடப்பாடி கிட்ட போய் எடுவட்ட பாடிக்கிட்ட கேளுங்க போங்க.
அவர் சொல்லி கொடுப்பார்.
இதோட இவர் வந்து அவர் வந்து தரைக்குறவா பேசினான்னு வச்சுங்க, நடக்கிறதே வேற.
ஆமா,
அவரோட வயசுக்கும் அவர் ஒரு முன்னாள் முதல்வர், அதுக்கு மரியாதை கொடுத்து இவரை பேச சொல்லுங்க.
அவர் முன்னாள் முதல்வர் உங்களுக்கு தாங்க, எனக்கு என்ன தேவை இருக்கு?
ஆ, இவருக்கு முதல்வர் இல்லையா அவரு?
நாங்க எங்க எங்களை பத்தி தவறா பேசும்போது நாங்க
சரி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி Tamilnadu க்கு முதல்வர் யாரு? நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஏங்க இந்தாங்க, எங்களை பத்தி தவறா பேசும்போது அவருக்கு என்ன மரியாதை?
இப்ப நான் சொல்றேன்ல, என்னுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்றேன்ல.
அது எல்லாத்துக்கும் தான், உங்களுக்கு மட்டும் என்ன?
அப்ப நாலு வருஷத்துக்கு முன்னாடி யார் முதல்வர்?
முதல்வரா இருந்தப்போ
நான் என்ன முதல்வரா இருந்தாலும் கூட நாகரிகமா பேச கத்துக்கணும். எங்களை பத்தி இவ்வளவு அசிங்கமா பேசுற ஆளுக்கு நாங்க என்ன மரியாதை?
இப்ப நீங்களே நாகரிகமா பேசுறீங்களா?
ஐயா, நாகரிகத்தை பத்தி நீங்க பேசலாமா ஐயா?
எடப்பாடி
நாங்க பேசாம வேற எந்த நாய் பேசும்? நாங்க தான் பேச முடியும்.
நாய் எந்த காலத்துல நாய் பேசியிருக்குது?
அப்புறம் என்ன விடுங்க. ஏங்க மரத்தோட பேசுறாரு, மா இதோட பேசுறாரு, மாடோட பேசுறாரு, அப்புறம் ஏன் நாய் பேசாது?
நீங்க வெறும் காந்தியோட மட்டும் தானே பேசுவீங்க, வெறும் காந்தி கூட மட்டும் தானே பேசுவீங்க.
என்னது? அதையாவது பேசுறோம்ல, அதையாவது பேசுறோம்ல, அதுதாங்க.
காந்தினா நோட்டு,
இப்ப அது கூடயாவது பேசுறோம்ல.
அது ஊரை கொள்ளையடிச்சில போடுறீங்க.
ஆமா, கொள்ளையடிச்ச நீங்க தான் வீட்டுல திறந்து வச்சிருந்தீங்க, உங்க வீட்டுல தான் வந்து கொள்ளையடிச்சிட்டு வந்தோம்.
ஏதோ மாச சம்பளத்துல காந்தி இருந்தா என்ன காந்தி?
நீங்க டைரக்டாவே கொள்ளையடிக்கிறீங்க.
நாங்க டைரக்டாவும் அடிப்போம், இன்டைரக்டாவும் அடிப்போம். எங்களுக்கு எப்படி எல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்படி எல்லாம் அடிப்போம்.
இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல ஜனங்க திருப்பி அடிப்பாங்க.
சரியா? அதை கேட்கறதுக்கு யாருக்கும் துப்பு இல்லை, புரிஞ்சதா? நாங்க என்னமோ கொள்ளையடிச்சோமா?
என்னமோ எங்க வீட்டு காசை கொள்ளடிக்கிறாரு, நாங்க கேட்க துப்பு இல்லைங்கிறாரு.
என்ன கொள்ளையடிச்சோம்? ஏங்க உங்க வீட்டு காசு எந்த காசுங்க? அதிகாரப்பூர்வமா சொல்லுங்க.
மக்களோட காசு தானே, எல்லாரோட
அரசாங்கத்தோட காசையா?
ஏ எதுங்க அதிகாரப்பூர்வமா சொல்லுங்க, எந்த இதுல நாங்க திருடணும்?
ஐம்பது ரூபா வந்து ஒரு கிலோமீட்டருக்கு பஸ்ஸுங்க, அதுல முப்பது ரூபா தான் கலெக்ஷன் ஆகுதுன்னு ஒரு பிரச்சனை ஓடுதுங்க. அதாலதான் போக்குவரத்து கழகங்கள் நட்டத்துல ஓடுதுன்றாங்க. இப்போ பிரைவேட்டுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு ஓட்ட விட்டுக்கிறாங்க. எவன் அப்ப மட்டும் காசு இருபது ரூபா நீ அதிகமாக கொடுக்குற, ஏற்கனவே முப்பது ரூபா வருதுன்ற. அப்போ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது முப்பது ரூபா தான் வருது. இப்போ நீங்கள் எழுபத்தி ஏழு ரூபா கொடுத்தீங்க, அப்போ நாற்பத்தி ஏழு ரூபா எவன் வீட்டு காசு எடுத்து கொடுக்குற? நீ நாற்பத்தி ஏழு ரூபா அங்கே கொடுத்து அவங்ககிட்ட இருந்து எவ்வளோ திருப்பி வாங்குற அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
ஏங்க ம மனிதாபிமானமா பேசுங்க.
நாற்பத்தி
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம், Tamilnadu அரசுக்கு லாஸ், டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனால லாஸ் வருதுங்கிறதுக்காக தான்.
ஷோ அதாங்க காமாட்சியா, நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ஏன்னா லாஸ் புரியுதுங்க, லாஸ் வருதுங்கிறதுனால தான் அவனுக்கு கொடுத்துருக்க. அவகிட்ட போய் நாங்க கைவிட்டு வாங்கின மாதிரி பேசுறீங்க.
நான் சொல்ற தமிழ்ல
தமிழ்ல தான் ப பறையிறீங்க.
அது பறையர்னா பறைவாங்க.
ஆமா,
அதாவது ஐம்பது ரூபா ஒரு கிலோமீட்டர் ஓடினா நமக்கு செலவாகுது ஐயா, ஆனால் முப்பது ரூபா தான் வருது. அதால தான் வந்து கவர்மெண்ட் பஸ் ஓட்டத்தில் லாஸ்ன்னு சொல்கிறீங்க. சரி, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் இப்போ ப்ரைவேட்டுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு நீ ஓட்ட சொல்லிக்கிறீங்க. அதாவது அவன் ஒரு கிலோமீட்டர் ஓட்டினானா அவனுக்கு எழுபத்தி ஏழு ரூபா குத்துருவோம். எவ்வளோ கலெக்ஷன் வருதோ, ஏழு ரூபா இருந்தாலும் சரி ஏழுநூறுவா இருந்தாலும் சரி, நாங்கள் கலெக்ஷன் வச்சுப்போம். உனக்கு எழுபத்தி ஏழு ரூபாய் ஒரு கிலோமீட்டர்.
ஆனால் ஏற்கனவே எவ்வளோ வருது? நீங்கள் முப்பது ரூபா தானே வருது நீங்கள். அப்போது நாற்பத்தி ஏழு ரூபா தெரிஞ்சே எப்படி அவனுக்கு வந்து அந்த குஷன் வச்சிங்க? அந்த குஷன்ல உங்களுக்கு எவ்வளோ?
சொல்லுங்க ஐயா.
ஏமா அவர் அதாவது நாங்கள் ஓட்டுற வண்டி வந்து நாங்கள் பழைய வைத்து போன காயிலாங்கடை வண்டியை தான் வச்சுட்டு போனார்.
நான் அதெல்லாம் கேட்கலங்க.
அந்த வண்டியை ஓட்டுனா எங்களுக்கு முப்பது ரூபா தான் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு வருது வருமானம். சரியா? முப்பது ரூபா வர்ற வருமானத்தை கூட்டணும் அப்படின்னா நல்ல புது வண்டியை எடுத்து அதை மெயின்டைன் பண்ணி ஓட்ட சொல்கிறோம்.
ஏங்க இப்ப நீ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறாரா?
அதை மெயின்டைன் பண்ணி அவன் ஓட்டுறான். அவன் எலக்ட்ரிக்கல் பஸ்ஸை இப்போ ஓட்டுறான் நல்ல முறையில்.
ஏங்க கமச்சையா, நான் எதனா சொல்ல போறேங்க.
என்ன ஏங்க என்னங்க தனியார்னா யாருங்க தனியார்? கவர்மெண்ட் பஸ் தானே தனியார்கிட்ட கொடுத்து ஓட்ட சொல்லியிருக்கேன் எலக்ட்ரிக்கல் பஸ்ஸை.
சரியா தானே பேசுறேன் நான்
ஆ சரியாக தான் பேசுறீங்க.
ஐயா?
ம்
நல்லா புரிஞ்சுங்க ஐயா. இந்த இந்த இன்னொரு வாழைப்பழம் தான் அந்த கதை மாதிரி ஆகிட போகுது. ஏற்கனவே வந்து ஐம்பது ரூபா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் ஐயா ஒரு கிலோமீட்டருக்கு. அது முப்பது ரூபா தான் வருது, இருபது ரூபா லாஸ் ஆகுது. அதால் இந்த பஸ்ஸெல்லாம் லாஸில் ஓடுதுன்னு சொல்கிறோம். இப்போ ஒருத்தங்கிட்ட நீ ஓட்டு, உனக்கு நான் ஒரு கிலோமீட்டருக்கு எழுபத்தி ஏழு ரூபா சில்லறை தரேன்னு சொல்லிட்டோம்.
எப்போ சொன்னாங்க?
ஷப்பா, இதே இப்போ தான் புரியுதா?
இல்லை எப்போ சொன்னாங்கன்னு சொ கேளுங்க. எதுக்காக சொன்னாங்க? இந்த இந்த டைமில் கொஞ்சம் வண்டி நிறைய வேணுங்கிறதுக்காக இந்த திருவிழா டயத்தில் ப்ரைவேட் வண்டியை எடுத்து கொஞ்சம் ஓட்டினாங்க. ஒரு நூறு வண்டியை நூற்றம்பது வண்டியை எடுத்து ஓட்டினாரு. அதுக்கு தான் அந்த ரேட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி உங்களை மாதிரி இருக்க அல்லு சில்லறை எல்லாம் பிரச்சனை பண்ணிச்சுங்க.
அல்லு சொல்றியா?
ஆமாம், பிரச்சனை பண்ணீங்க.
நாங்கள் தான் தமிழ்நாட்டின் ஆதாரம்.
ஆமாம் ஆமாம், பிரச்சனை பண்ணீங்க, அவ்வளோதானே தவிர பெர்மனன்ட் கிடையாது.
ம், அல்லு சொல்றியா?
அது அது அந்த கூட்ட நெரிசலுக்கு வேற வழி இல்லாமல் பண்ண விஷயம் அது.
இந்த முழு முழு பூசணிக்காய் சோத்துல மறைப்பாங்கன்றாங்களே
அதை போய் பேசுறீங்க. நாங்கள் அப்படித்தாங்க முழு பூசணிக்காய படி சோத்துல இல்லை கிலோ கணக்கான சோத்துல மறைக்கிறோம். சும்மா ஏங்க
ஐயா. இப்ப இந்த பச்சை கலர்ல ஒரு எலக்ட்ரிக் பஸ் ஓடுதுன்றாங்களா?
அதைத்தான் நீங்க சொல்றீங்க. நான் முதல் நினைச்சேன் எலக்ட்ரிக்கல் பஸ்ஸுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து தனியார்கிட்ட கொடுத்துருக்கோம். ஏன்னா அதுக்கு தனி என்ன சொல்லுங்க.
ஷோ ஷோ எப்போ அந்த கேமராமேன் கூட புரிஞ்சிருக்கும் பொழுது.
சரி, எங்களுக்கு புரியலையா? விளக்கமா சொல்லுங்க.
ஒரு கிலோமீட்டர் ஓட்டினா ஐம்பது ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சேன்யா. அதே முப்பது ரூபா தான் வருமானம் வருது ஐயா. அதால தான் வந்து ப்ரைவேட் இது கவர்மெண்ட் பஸ்ஸு லாஸ்ட்டில் ஓடுதுன்னு சொன்னோம். இப்போ என்ன பண்ணிட்டோம், ஒருத்தங்கிட்ட பஸ்ஸை கொடுத்தனேனா நீ ஓட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டோம் ஐயா.
எந்த பஸ்ஸை விளக்கமா சொல்லுங்க.
பிடிசி பஸ்ஸை,
பிடிசி பஸ்ஸு என்ன பஸ்? எலக்ட்ரிக்கல் பஸ்ஸையா?
எலக்ட்ரிக் பஸ்ஸை
ஆ எலக்ட்ரிக், அதைத்தான் சொல்றேன். எலக்ட்ரிக் பஸ்ஸு மெயின்டெனன்ஸு அவனுக்கு காஸ்ட் கூட வருதுங்கிறதுனால அதைத்தான் நான் சொன்னேன். நீங்க லொல்லா லொல்லா நீங்க ஏன்னா நாங்கிட்ட சொல்றேன்.
ஐயா. ஏங்க நீங்களா சொல்லுங்க அவருக்கு, நீ சொல்லுங்க நான் என்ன சொல்ல வந்தேன்னு தமிழ்ல.
இப்போ எலக்ட்ரிக் பஸ்ஸுக்கு நாங்கள் ஓட்டவே இல்லை. ஓட்டியிருந்தா தானே எங்களுக்கு முப்பது ரூபா. சாதாரண பஸ் ஓட்டும் போது எங்களுக்கு முப்பது
ஷோ
அப்ப எலக்ட்ரிக் பஸ்ஸை நீங்க ஓட்ட வேண்டியது தானே, கவர்மெண்ட் எடுத்து பண்ண வேண்டியது தானே?
எலக்ட்ரிக் பஸ், கவர்மெண்ட் எலக்ட்ரிக் பஸ் ஓட்டுற அளவுக்கு எங்களுக்கு
ஏமா நான் என்ன சொல்றேன்,
அப்பதானே பஸ்ஸை தனியார் மயமாக்க முடியும்.
ட்ரைனிங் பீப்புள் இல்லை. அதை ட்ரைனிங் பீப்புள் எங்கள்கிட்ட இல்லைம்மா. நாங்க அந்த அது இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கும்.
ஏன் அதுல என்ன எலக்ட்ரிக் பஸ்ஸை காலால ஓட்டுறாங்களா?
இது காலால் ஓட்டுறானோ கையால் ஓட்டுறானோ அதுக்குரிய அந்த மெயின்டெனன்ஸும் அவங்கள்ட்ட கொடுத்துருக்குங்க. புரியாம பேசாதீங்க.
நான் ஏங்க நான் சொல்றது அவருக்கு கொஞ்சம் விலை சொல்லுங்க.
மெயின்டெனன்ஸ் யாருக்கு? ஏங்க எலக்ட்ரிக் பஸ்ஸுக்கு நாங்க எழுபது ரூபா கொடுக்கணும்.
நீங்க பஸ் கவர்மெண்ட் பஸ் ஓட்டும் போது முப்பது ரூபாய் தான் வருதுன்னு சொல்றீங்க.
மெயின்டெனன்ஸ் அவன் கண்ட்ரோல் தாங்க.
இருங்க, அத கேளுங்க.
நீங்க வந்து பஸ் வந்து ஓட்டும் போது முப்பது ரூபாய் தான் வருதுன்னு சொல்றீங்க. அதே பஸ் தூக்கி இன்னொருத்தர் கிட்ட கொடுத்துட்டு எழுபத்தி ஏழு ரூபாய்.
அதே பஸ் இல்ல, லூசுகளா லூசுகளா அவர் தான் லூஸ் தனமா கேட்கிறா, நீ அதை கேட்கிற.
நீங்க நீங்க வந்து எலக்ட்ரிக் பஸ்
அந்த பஸ் இல்ல, அது இல்ல.
அந்த பஸ்ல புது பஸ், ரோடு அதே ரோடு தான், அதே ஒரு கிலோமீட்டர் தான்.
அததான் அவர்
இப்ப
இந்த மாதிரி
சொல்றாரு.
எழுபத்தி ஏழு ரூபா பதின
நாங்க ஓட்டின பஸ் டீசல் பஸ், புரிஞ்சுக்கோ, பழைய பஸ். அதை ஓட்டுனா முப்பது ரூபாய்க்கு எங்களுக்கு அது நட்டமாகுது. ஐம்பது ரூபாய் கிடைச்சா தான் அது தன்னொத்து போகும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. உண்மைதான், அது நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா இப்ப வந்து நாங்க தனியாருக்கு வந்து எது ஓட்டினாலும் ஓட்டலைனாலும் நாங்க கிலோமீட்டருக்கு வந்து எழுபது ரூபா கொடுக்குறோம், எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா இது எலக்ட்ரிக்கல் பஸ், புரியுதா? இதுல அதிகமா தான் வருமானம் வருமே தவிர கம்மியா இல்ல.
யா எப்படி வரும்?
வருமானம் அதிகமா வருது, அதுல இருந்து தான் கொடுக்குறோம், வரும்.
எப்படி வரும்? எப்படி வரும்?
ஏன்னா அது அந்த பஸ்ஸுல வந்து அவ்வளவு சௌகரியங்கள் இருக்கு, அதனால அதுல வரும்.
பஸ் டிக்கெட்டே ஏத்துவீங்க.
ரெண்டாவது அந்த பஸ் வந்து அந்த பஸ் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து அது அந்த கம்பெனி யாருக்கு கொடுத்துருக்கோமோ அந்த கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஏங்க அதெல்லாம் எனக்கு கணக்கு கிடையாதுங்க.
என்ன கணக்கு இல்ல, சும்மா
கலெக்ஷனா நாங்க வாங்கிக்குவோம். நீ ஒரு நாளைக்கு பத்து கிலோமீட்டர் ஓட்டுனியா, பத்து இன்ட்டு எழுபத்தி ஏழு இன்ட்டு பதினாறு காசு கொடுத்துருவோம். கல்லாவில் காசு வந்து உழுதோ இல்லையோ உனக்கு வந்து சேர்ந்துரும். புரியுதா? அப்ப அந்த எழுபத்தி ஏழு அதுல என்ன கொஸ்டின் உங்களுக்கு?
அதெல்லாம் ஒரு மஸ்ரூம் இல்ல. இவர் ஏற்கனவே இந்த கக்குசு நாரடிச்சார்ல, அந்த கதையை இதுல நாரடிக்கலான்னு பாக்குறாரு.
அது மட்டும் இல்லாம அந்த டிரைவர் கண்டக்டர்னால இப்ப கார்பரேஷன் தானே ஓட்டுது, மாநகர போக்குவரத்து காவல்துறை தானே டிரைவர் கண்டக்டர் எடுக்குது.
இதுல எங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
இவங்கெல்லாம் வந்து private contract workers, they are not corporate workers, corporation worker. அதாவது மாநகர போக்குவரத்து துறையின் கீழ் வருகிற, அதாவது சார்பு அரசு ஊழியர் இல்லை. இவங்க முழுக்க முழுக்க தனியார். எப்படி இந்த ரோட்ல குப்பாள்றான் அவன், இது இது புரியாத மாதிரியே இருப்பாரு.
இதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா.
என்னத்த பதில் சொல்றது? எல்லாத்துலயும் அரசு ஊழியர் அரசு ஊழியர்னு போட்டுட்டு அவங்க பண்ற அட்டூழியம் அடாத்து திமிரு, அவங்க அந்த கடவுளுக்கே அதுக்காக அவ்வளவு பண்றான். ரெண்டு லட்ச ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு வாத்தியம் ஒழுங்கா பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறான். அதை பிள்ளைய பூரா பரீட்சை எழுத போக மாட்டேங்குது. அதெல்லாம் கேட்கறதுக்கு இந்த மனுஷனுக்கு துப்பு இல்லை. இவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், இவருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணுமா வேண்டாமா?
இப்போ எதுக்கு போக்குவரத்து, மருத்துவம், இராணுவம் இது எல்லாம் வந்து கவர்மெண்ட் வச்சுக்குது?
ஆஹ்
இதெல்லாம் நம்ம வைக்கணும்னா இவங்க ரிவர்ஸ் ஆயிடுவானுங்க இக்கட்டான சூழல்ல. அடிப்படை வசதிகள் மக்களுக்கு தேவை என்ற அடிப்படையில் தான் இதெல்லாம் அரசாங்க ஊழியர் வைக்கிறோம். இப்போ இதெல்லாம் நீ பிரைவேட்ல போட்டீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? நீங்க அரசாங்கத்தை பேசாது எவன்டா கொடுத்துட்டு போயிடலாம் கார்பரேட் கிட்ட. எப்பா நான் தேர்தல் ஜெயிச்சிட்டேன், அஞ்சு வருஷம் நீ டாட்டா நீ பாத்துக்கோ, இல்ல நீ எப்பா அசோக் லேலண்டு, இல்ல அம்பானி அதானி நீ பாத்துக்கோ, அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணு, எனக்கு வந்து கரெக்டா செட்டில் பண்ணிட்டு அப்படின்னு விட்டு போயிடுங்களேன்.
சார் இதெல்லாம் அவங்க அரசாங்கத்துக்கு தெரியும் சார், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா.
என்னது அரசாங்கத்துக்கு தெரியும்? அப்ப நாங்க யாரு?
அரசாங்கம் அரசாங்கம் நீங்க அரசாங்கத்துல ஊழியர் இல்லைங்க, அரசாங்கங்கிறது தனி, உங்களுக்காக தான் அரசாங்கம்.
ஆ எனக்கான தாங்க அரசாங்கம்.
ஆனா அதுக்காக தொட்டதுக்கெல்லாம் நீங்க வந்து குற்றம் சொல்ல இயலாது.
என்னது ஐயா, நான் ஏதாவது சொல்லி போடுவேன்.
அரசாங்கத்துக்கு நல்லது கெட்டது தெரியும். அதுக்கு சொல்றதுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் இருக்கான்.
முப்பது ரூபா தான் கலெக்ஷன் வந்து நீ எழுபது ரூபாய்க்கு பில்லு போட்டுக்கிற, எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு.
இங்க பாருங்க, முப்பது ரூபா தான் கலெக்ஷனு. அது வந்தா நீங்க கோர்ட்ல கேஸ் போடுங்க சார், நீங்க கட்சி தலைவர் தானே.
ஆமா, இவர் வந்து என் செயின் அறுத்து போடுவாராம், நீ போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு, என்ன நீ கேட்காத.
ஆமாங்க, இது ஏமா நீங்க தான் சொல்றீங்களா முப்பது ரூபாய்க்கு எழுபது ரூபாய் கொடுக்குறோம்னா பேசுங்க.
என் வீட்டுல வந்து குண்டா திருடுவாராம், நான் வந்து ஏன் என் வீட்டுல குண்டா திருடுனா நான் கேட்க கூடாதா? நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், போலீஸ் வந்து கேட்கட்டும்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கே கம்ப்ளைண்ட் வேண்டாங்க, டைரக்டா நீங்க போங்க, நீதிமன்றத்துக்கு போங்க.
எங்க
நீதிமன்றம் நீங்க வழக்கறிஞர் தானே, ஒரு பெட்டிஷனை போடுங்க.
உங்க உங்ககிட்ட வாங்கி தனால கம்யூனிஸ்ட், அந்த கம்யூனிட்டிங்களே இதை கேட்கல.
அவ அப்புறம் என்னத்துக்கு நீங்க கேக்குறீங்க?
யார் வீட்டு காசு இது?
அப்ப கேக்குறீங்கல்ல, போங்க கோர்ட்டுக்கு போங்க.
ஷோ, நீங்க பண்றதுக்கு நாங்க கோர்ட்டுக்கு போகணும்னா இந்த கேளுங்க, நீங்க செய்யறதுக்கெல்லாம் நாங்க கோர்ட்டுக்கு போறோம்னு வச்சுங்க, கோர்ட்லயே ஒரு கோர்ட்ரஸ் வாங்கி வச்சுக்கின்னு அங்கதான் தங்கணும்.
இங்க பாருங்க, சட்டப்பூர்வமா நடக்குது, சட்டத்துக்கு புறமா நாங்க எதையும் செய்யல. ஆஹ் அங்கேயே உட்காருங்க. உங்களுக்கு ஒரு சேர் வேணா ஒரு ரூம் வேணா அலாட் பண்ண சொல்லுவோம். நீங்க வழக்கறிஞர் தானே, உங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துடலாம், நீங்க அங்கேயே போய் பண்ணுங்க போங்க. என்ன பாக்குறீங்க? சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
இதெல்லாம் இதுக்கெல்லாம்
எதை செஞ்சாலும் அரசாங்கம் செஞ்சா நீங்க ஜே போடுங்க சார்.
ஒரு மனசாட்சி இல்லாம இப்படி காமாட்சி பேசுறாரு என்னன்னு தான்.
அதுக்கே என்ன மனசாட்சி வேணும்? இதுக்கு எதுக்குங்க மனசாட்சி?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது பாரு ஆப்பு.
பாப்போம். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படிதான் சொன்னீங்க.
ம்
இருபத்தி நாலுல நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சோம்.
ம்.
இப்ப நீங்க இப்ப சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நாங்க தான் ஜெயிக்க போறோம். அப்பதான் பாப்பீங்க, அப்பயும் நீங்க வருவீங்க, அப்ப பாப்போம் நம்ம எங்க போயிட போறோம். இருநூத்தி முப்பத்தி நாலுல எங்க கூட்டணி ஜெயிக்கும்.
சரி, பாப்போம் ஐயா.
பாப்போம் பாப்போம்.